அனைவருக்கும் திண்டிவன ராஜாவின் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு, சிவில் கோர்ட்டில் தாக்கல் செய்த அசல் ஆவணத்தை திரும்ப பெறுவது எப்படி என்ற தலைப்பை தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தினுடைய உறுப்பினர் ராசிபுரத்தை சேர்ந்த நந்தகுமார் அவர்கள் நம்மிடம் வந்து அவர் ஒரு வழக்கு வந்து ராசிபுரம் சிவில் கோர்ட்டில் போட்டிருந்ததாகவும், அந்த வழக்கில் ஒப்படைப்பு பட்டா அசல் ஆவணத்தை வந்து தாக்கல் செய்திருந்ததாகவும், அந்த வழக்கு வந்து 2010 எக்ஸ்பார்ட்டி டிகிரி ஆனதாகவும் சொல்லி, இப்போ வந்து 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அசல் ஆவணத்தை, அதாவது அந்த வழக்கில் தாக்கல் செய்திருந்த ஒப்படைப்பு பட்டா அந்த அசல் ஆவணத்தை பெற்றுத்தரும்படி நம்மக்கிட்ட வந்து சட்ட உதவி கேட்டிருந்தார். இப்போ இந்த காணொளி வந்து சிவில் வழக்கில் தாக்கல் செய்த அசல் ஆவணத்தை வாங்கிறது எப்படின்றத இந்த காணொலி பார்க்குற நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுக்காகவே இந்த காணொலியை நான் வந்து பதிவிடுறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கீழமை சிவில் கோர்ட்டில் ஒரு வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்கு முடிஞ்ச உடனே ஒரு 6 மாதத்துக்குள்ள வழக்கு கட்டு வந்து மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கிற ரெக்கார்டு ரூமுக்கு அனுப்பிடுவாங்க. இப்போ வந்து சமீபத்தில் அந்த நடைமுறையை பின்பற்றி வராங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கிற அந்த நந்தகுமார், ராசிபுரம் நந்தகுமார் வந்து போடப்பட்ட வழக்கானது 2008 போட்டிருக்காங்க. OS number 111/2008. அந்த வழக்கு முடிஞ்ச ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2010 வந்து எக்ஸ்பார்ட்டி டிகிரி வந்து ஆயிருக்கு. இப்போ அந்த ஆவணத்தை தான் அவர் வந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து சட்ட உதவி கேட்டிருக்காரு. இப்போ அவர் எப்படி வந்து மனு செய்தார், எந்த கட்டளை எந்த விதிப்படி வந்து இந்த மனு செய்யணும், எப்படி வாங்கணும், அந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ஆவணம் அசல் ஆவணம் இல்லாத போது அதை எப்படி தெரிவிப்பாங்க, அதன் பிறகு நாம் அந்த ராசிபுரம் மாவட்டமான நாமக்கல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் எப்படி நகல் மனு செய்யணும் அப்படின்ற விவரத்தை வந்து நம்ம வந்து காணொலியில் பதிவிட போகிறோம். இப்போ நம்ம நந்தகுமார் வந்து 2008 OS number 111/2008 என்ற வழக்கில் 2010 எக்ஸ்பார்ட்டி டிகிரி வாங்கியிருக்காரு. அதை வந்து நம்ம வந்து இப்போது வாங்கிறதுக்கான வழி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு நகல் மனு தயார் பண்ணிக்கணும். அதில் மேலே வந்து மாண்புமை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் ராசிபுரம் அப்படின்னு போட்டுக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு தெரியும் அந்த ஃபார்மேட். நம்ம நீதியை தேடி யூடியூப் சேனலில் வந்து நகல் மனு பெறுவது எப்படின்றது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு காணொலி பதிவிட்டிருக்கோம். அந்த காணொலியை பார்த்து நகல் மனு செய்வது எப்படி என்ற நடைமுறையை தெரிஞ்சுக்கிங்க. இப்போது இந்த சிவில் வழக்கில் அசல் ஆவணத்தை பெறுவது எப்படி அப்படின்ற தலைப்பில் சொல்லப்படுகின்ற விஷயம் என்னென்னா, ஒரு நகல் மனு செய்யணும். இப்போ இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா வாதி வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நந்தகுமார் வெர்சஸ் அவங்க பேர் பார்த்தீங்கன்னா காந்திமதி சுசிலா. இவங்க ரெண்டு பேருக்கு தான் வழக்கு நடந்தது. அந்த வழக்கானது 2010 வந்து முடிஞ்சிருக்கு. அந்த தேதியை போட்டுட்டு நமக்கு என்ன அந்த ஒப்படைக்கப்பட்ட அசல் ஆவணமான எத்தனாவது வாதி தரப்பு ஆவணம் அப்படின்றத நம்ம வந்து குறியீடு செஞ்சுக்கணும். வழக்கு தாக்கல் செய்த தேதி, வழக்கு முடிவுற்ற தேதி, எக்ஸ்பார்ட்டி டிகிரி பிறப்பித்த தேதி. அதுக்கப்புறம் இந்த மனு வந்து நம்ம எப்படி செய்யணும். இவர் பார்ட்டின் பர்சனாக வழக்கறிஞர் இல்லாமல் தான் வந்து அந்த மனுவை செய்தார். இப்போ அந்த மனுவை எப்படி செய்யணும்? முதல்ல ஒரு நகல் மனு ரெடி பண்ணணும். அதாவது உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 கட்டளை 13 விதி 9 படி வாபஸ் மனு. சிவில் கோர்ட்டில் ஒரு அசல் ஆவணத்தை வழக்கு முடிஞ்ச உடனே வாங்கும்போது அதை வாபஸ் மனுவாக வந்து ஆர்டர் 13 ரூல் 9 வந்து மனு போடணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீதிமன்ற கட்டணம் 20 ரூபாய்க்கு ஒட்டலாம். இப்போ அது கூடவே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒப்படைப்பு பட்டா இருக்கு இல்லையா, அதை வந்து சர்டிஃபிகேட் காப்பியாக வந்து நம்ம என்ன பண்ணணும், வைக்கணும். அதுக்கப்புறம் பேட்டா மெமோ வைக்கணும். அந்த ரெஸ்பாண்டன்ட் பிரதிவாதிகளுக்கு வந்து பேட்டா மெமோ வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்ட்டின் பர்சனாக ஆஜராகிறதுனால ஒரு அஃபிடேவிட் வைக்கணும். அந்த அஃபிடேவிட்டில் நோட்டரி பப்ளிக்கிட்ட தான் கையெழுத்து வாங்கணும்னு இல்லை, தலைமை ஆசிரியர்கிட்ட கூட வந்து ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட கூட வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரமாண பத்திரத்தில் அவங்கக்கிட்ட வந்து பச்சை இங்கில் கையெழுத்து போட்டு சீல் வாங்கிக்கலாம். அப்படி தான் ராசிபுரத்தை சேர்ந்த நந்தகுமாரும் வாங்கியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதார் கார்டு வைக்கணும். அவர் தான் வாதி, அவர் தான் நந்தகுமார்ன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவருடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸை வைக்கணும். அதில் ஒரு 5 ரூபா கோர்ட்டு ஸ்டாம்பு ஒட்டணும். ஒட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஹெட்லருக்கு ராசிபுரத்தை சேர்ந்த அவரு கொடுத்த அந்த வழக்கை நடந்த நீதிமன்றத்தினுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா ராசிபுரம் மாவட்ட உரிமை நீதிமன்றம். அந்த மாவட்ட உரிமை நீதிமன்றத்தில் இருக்கிற ஹெட்லர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கன்சிடர் பண்ணி இவர் கொடுத்துருக்கப்பட்ட இவரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டாங்க. இப்போ இவருடைய விஷயத்தில் இப்படி தான் கொடுத்தாரு. பார்த்தாங்க. பார்த்த பிறகு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் வந்து 2008 போட்ட வழக்கு 2010 முடிஞ்சிருச்சு. 2010 முடிஞ்சதுனால உங்கள் வழக்கானது இப்போ நாம் இப்போ சொன்னோம் இல்லையா, நம்ம சொன்ன ஏற்கனவே இப்போ இந்த காணொலியில் பதிவிட்டபடி நாம் வந்து இந்தந்த விஷயத்தோடு நம்ம வந்து தாக்கல் பண்ணும்போது இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆனால் இவருடைய வழக்கு பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு மேலே ஆனதுனால அந்த வழக்கு கட்டானது நாமக்கல் மாவட்ட உரிமை நீதிமன்றத்துக்கு அனுப்பிட்டோம் அப்படின்றத அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கொடுத்த நகல் மனுவில் ரிட்டன் அப்படின்ற அந்த தலைப்பில் திருப்பியிருக்காங்க. இவருக்கு எப்படி திருப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3rd Period 2014 old records D number despatch number 506/2016 date 27/9/2016. இப்போ இந்த குறிப்புப்படி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு மாற்றியாச்சு, உங்கள் கட்டு அங்கே இருக்குன்றத அவங்க தகவலாக தெரிவிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு தகவல் கிடைச்சிருச்சு இல்லையா? இப்போ இந்த தகவல் அடிப்படையில் நாம் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, இது நம்ம கொடுத்த அந்த ஆவணங்களை அப்படியே வச்சுக்கிட்டு அடுத்ததை நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாமக்கல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு ஒரு நகல் மனு செய்யணும். அந்த காப்பி அப்ளிகேஷன் வந்து ரெடிமேட் ஃபாரம் வந்து விற்கிது. அதில் வாதி யார், பிரதிவாதி யார், எந்த ஓஎஸ் நம்பரு அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி நமக்கு என்ன என்ன ஆவணம் தேவையோ, இவருக்கு என்ன ஆவணம் தேவையோ ஒப்படைக்கப்பட்ட அசல் ஆவணத்தை தான் கேட்குறாரு. அப்போ இதெல்லாம் மென்ஷன் பண்ணி இதுக்கு ஒரு அஃபிடவிட்டு, இந்த அஃபிடவிட்லையும் நம்ம என்ன பண்ண, பிரமாண பத்திரத்தில் ஏற்கனவே சொன்னபடி நோட்டரி கையெழுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. தலைமை ஆசிரியர்கிட்டே பச்சை இங்கில் கையெழுத்தும் சீலும் வாங்கிக்கலாம். அப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வந்து இணைச்சிக்கலாம். இணைச்சி அங்கே இருக்கிற நாமக்கல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கிற சிராஸ் சார்கிட்ட போயிட்டு நகல் பிரிவில் போயிட்டு இந்த மனுவை வந்து தாக்கல் செய்யணும். தாக்கல் செய்தாச்சு. இவரும் அது மாதிரி தான் தாக்கல் செய்தார். தாக்கல் செய்யும்போது ராசிபுரம் நடந்த வழக்கானது ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த 3rd Period 2014 old records D number 506/2016 date 27/9/2016 இந்த டேட்டில் வந்து இந்த நீதிமன்றத்தில் மாற்றப்பட்டிருக்க கட்டு, அந்த கட்டில் இருக்கிற அந்த ஒப்படைப்பு பட்டா அசலை வந்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டு மனு தாக்கல் செஞ்சாச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது எரிக்கப்படாமல் அழிக்கப்படாமல் அந்த ஆவண கட்டுகள் வந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்படி செய்யும்போது கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாத போது அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சிங்களா, இப்போ நம்ம நகல் மனுவில் கீழமை நீதிமன்றத்தில் எப்படி அமர்வு நீதிமன்றத்துக்கு மாற்றி வச்சாங்களோ, மாற்றி வச்ச தகவலை நமக்கு தெரிவித்து ரிட்டர்ன் போட்டாங்களோ, அந்த மாதிரி அமர்வு நீதிமன்றத்திலையும் அந்த வழக்கு கட்டானது அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்றத சொல்லி ரிட்டர்ன் போட்டிருக்காங்க. அப்போ அதில் எந்த தகவல் அவங்க கொடுத்துருக்காங்க, அழிக்கப்பட்டதுக்கான எந்த விவரத்தோடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Namakkal district gazette number 1/13/4/2017 2017 நீங்கள் சொல்லப்படுகின்ற, நீங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அந்த வழக்கு கட்டுகளானது இந்த கெசட்டேட்ல இந்த நம்பர்ல அழிக்கப்பட்டு விட்டது, கெசட்டேட்ல ஏற்றப்பட்டு விட்டது அப்படின்ற தகவலை சொல்லி அந்த நம்ம தாக்கல் செய்த அந்த நகல் மனுவை, சிஏ மனுவை ரிட்டர்ன் போட்டாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம கீழமை நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட அசல் ஆவணமானது நாமக்கல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு மாற்றிட்டாங்க, இந்த நம்பர்ல மாற்றிருக்காங்க. அதே மாதிரி நாமக்கல் அமர்வு நீதிமன்றத்திலையும் இந்த டேட்ல அழிக்கப்பட்டு விட்டது, நீங்க சொல்லப்படுகின்ற வழக்கு கட்டானது அழிக்கப்பட்டு விட்டது, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் கெசட்ல ஏற்றிட்டாங்கன்ற அந்த தகவலை சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு இது தெரிஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுல இருந்து தெரிகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம கேட்கின்ற வழக்கு கட்டானது அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஆவணம் இருந்தாலே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நகல் மனுவை நாம தாக்கல் செய்து நம்ம என்ன கேட்கலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டால வந்து திருப்பப்பட்டு ஒரு குறிப்பு கொடுத்தாங்க இல்லையா, இந்த நம்பர்ல அழிக்கப்பட்டு விட்டதுன்னு. அப்ப அந்த கெசட்டேட்டுடைய அந்த ஆவணத்தை நம்ம பெறுவதற்கு இன்னொரு நகல் மனு தயார் செய்து நம்ம தாக்கல் செய்யும் பொழுது நமக்கான நாம கோருகின்ற அந்த அசல் ஆவணமானது கிடைத்துவிடும். இது வந்து இப்போ சொல்லுகின்ற இந்த பதிவுகள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு கேட்கும்போது இந்த மாதிரி கெசட்டில் ஏற்றிட்டாங்க, அழிக்கப்பட்டு கெசட்டில் ஏற்றிட்டாங்கன்ற ஆவணம் தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட ஆண்டுக்குள்ளே கேட்கும்போது கண்டிப்பாக ஒப்படைப்பு பட்டா மட்டுமல்ல, அந்த அசல் ஆவணம் மட்டுமல்ல, உங்களுக்கு அவரவருக்கு அந்த கீழமை நீதிமன்றத்தில் அசல் வழக்கில் தாக்கல் செய்த அந்த அசல் ஆவணமானது கீழமை நீதிமன்றத்தில் கிடைக்காத போது மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கிற ரெக்கார்ட் ரூமில் பராமரிக்கப்பட்டு வருகின்ற அழிக்கப்படாமல் இருந்தால் அந்த அசல் ஆவணம் கிடைத்திடும். அழிக்கப்பட்டு விட்டால் அதுக்கான ஆதாரமான அந்த கெசட்டேட்டில் ஏற்றப்பட்ட அந்த ஆதாரம் கிடைக்கும்.
என்ன நேயர்களே, நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்றதை நான் நம்புகிறேன். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கோர்ட்டில் தாக்கல் செய்த அசல் ஆவணத்தை திரும்ப பெறுவது. இந்த மெத்தடில் தான் வந்து திரும்ப பெறணும். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த திரையில் காணுகின்ற என்னுடைய மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வழிகாட்டுறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.